சாம்பார்னு சொன்ன உடனே சாப்பிடாதவங்க யாருமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட சாம்பாரை எப்படி டேஸ்ட்டாக வைக்கலாம், அதுக்கான டிப்ஸை தான் பார்க்கலாம் வாங்க. சாம்பாரில் புளியும் ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுங்க. நல்ல தரமான புளியை தேர்ந்தெடுத்து பார்த்து வாங்குவதும் அவசியமான ஒன்றாகும். ஒரு சிறிய எலுமிச்சை அளவு புளியை வெதுவெதுப்பான நீரில் பதினைந்து இருபது நிமிடங்கள் ஊற வைத்து பிறகு புளி தண்ணீர் எடுத்து சாம்பாரில் சேர்க்கும்போது அதன் சுவை தூக்கலாகவே இருக்கும்னு சொல்லலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, சாம்பாரில் சேர்க்கப்படும் காய்கறியும் சாம்பாரோட சுவைக்கு ஒரு காரணமாக இருக்குதுங்க. முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட்டு, வெங்காயம், தக்காளி போன்ற காய்கறிகளை சேர்க்கலாம். ஒவ்வொரு காய்கறியும் சாம்பாருக்கு அதன் தனித்துவமான சுவையை சேர்க்குன்னு சொல்லலாம். சரியான அளவு துவரம்பருப்பை வேக வைத்து சாம்பாரில் சேர்க்கிறதும் ஒரு முக்கியமான பங்குங்க. பருப்பை நன்கு கழுவி மென்மையாகவும் மிருதுவாகவும் இருக்கும் வரை வேக வைக்க வேண்டும். இது சாம்பாரின் அடிப்படை சுவையை கூட்டுன்னு சொல்லலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, சாம்பாரில் தாளிப்பும் ரொம்ப அவசியங்க. கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இலைகள் ஆகியவை தாளிக்க பயன்படும். இது சாம்பாரின் வாசனையும் சுவையையும் அதிகரிக்குதுன்னே சொல்லலாம். உங்கள் வீட்டில் சாம்பார் வச்சுருக்காங்கன்னு வாசனையை எடுத்து கொடுக்கறதே பெருங்காயத்தூள் தாங்க. அப்படிப்பட்ட பெருங்காயத்தை சாம்பார் தயாரித்த பின் வெந்நீரில் பெருங்காயத்தை கரைத்து சேர்ப்பது கூடுதல் சுவையையும் மணத்தையும் அளிக்கும்னே சொல்லலாம். சரியான சாம்பார் பொடி பயன்படுத்துவதும் முக்கியங்க. தேவைப்பட்டால் வீட்டிலேயே அரைத்த மசாலாவை பயன்படுத்தலாம் அல்லது கடையில் வாங்கும் சாம்பார் பொடியும் பயன்படுத்தலாம். இதில் பொதுவாக தனியா, சீரகம், வெந்தயம், காய்ந்த மிளகாய் மற்றும் பிற மசாலா பொருட்களை வறுத்து நன்றாக பொடியாக்கி வைத்திருப்பாருங்க. உங்கள் மசாலா விருப்பத்தின் அடிப்படையில் இந்த சாம்பார் பொடியை எவ்வளவு வேணுமோ அவ்வளவு சேர்த்தால் சாம்பாரின் சுவையும் மணமும் கூடுதலாகவே இருக்கும். சாம்பாரில் வெங்காயம், தக்காளியை அப்படியே சேர்க்காமல் சிறிது எண்ணெயில் வதக்கி சேர்ப்பதனால் சாம்பாரின் சுவை அதிகரிக்கும்னே சொல்லலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, சாம்பார் தயாரித்து முடித்த பிறகு சிறிது வெந்நீரை சேர்த்து கொதிக்க வைத்து பின்னர் இறக்கி பாருங்க. சாம்பாரின் சுவை கூடுதலாகவே இருக்கும். சாம்பார் தாளிக்கும் போது கடுகுடன் சிறிது வெந்தயமும் போட்டு தாளித்து பாருங்க. சாம்பாரின் மணம் வீடு முழுவதும் வரும். கடைசி டிப்ஸ் என்னென்னா, சாம்பார் பரிமாறும் போது சாம்பாரை அலங்கரிக்க கருவேப்பிலை, கொத்தமல்லி போன்றவற்றை தூவி துருவிய தேங்காயும் சேர்த்து பாருங்க. சாம்பாரின் சுவையும் மணமும் சூப்பராகவே இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.